அந்த பொண்ணை கூட்டின்னு போயிட்டு வெளில காட்டுறாங்க. எங்களுக்கு புள்ளைய காட்டலன்னு நாங்கள் பார்த்துனுக்குறோம். எங்க புள்ளைய காட்ட மாட்டேன்றாங்க. கேஸ் போடாங்க. அந்த பொண்ணை தெரிஞ்சு தைச்சு அமுச்சு விட்றாங்க. எங்க புள்ள கண்ணு கூட நாங்கள் பார்க்க முடியல.
சென்னை பெசன்ட் நகர் அருகே போதையில் நடைபாதையில் தூங்கிய சூர்யா என்ற 22 வயது வாலிபர் கார் விபத்தில் சிக்கி சிகிச்சை பலனின்றி நேற்று இறந்தார். சொகுசு காரை வேகமாக ஓட்டி வந்து சூர்யா மீது காரை ஏற்றிய பெண்களை அப்பகுதியினர் சூழ்ந்தனர். வாக்குவாதம் செய்து காரில் வந்த 2 பெண்களும் தப்பி சென்றனர். இரு பெண்களும் மதுபோதையில் இருந்ததாக இறந்த சூர்யாவின் உறவினர்கள் புகார் அளித்தனர். ஒரு நாள் ஆகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என இன்று சாஸ்திரி நகர் போலீசில் சூர்யாவின் உறவினர்கள் குவிந்தனர். சிசிடிவி காட்சிகளை வைத்து துப்பு துலக்கியதில் அது Andhra YSR Congress Rajya Sabha MP Beeda Mastan ராவின் மகள் பீடா மாதுரி என்பது தெரியவந்தது. காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய பீடா மாதுரி விசாரணைக்காக சாஸ்திரி நகர் ஸ்டேஷன் வந்தார். அவர் மீது 304A விபத்து வழக்கு பதிவு செய்து போலீஸ் ஜாமீனிலேயே அனுப்பி வைத்தனர். வெளியே இருந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டதால் பாதுகாப்பு கொடுத்து எம்பியின் மகளை போலீசார் அனுப்பி வைத்தனர். சூர்யாவின் உறவினர்கள் அவரை துரத்தி கொண்டு சென்றதால் பரபரப்பு நிலவியது.
ஏதோ சவாரி முடிச்சுட்டு வந்தா அனாதையா தூங்கி நின்னுக்கிறான் அன்னைக்கு நைட்டு தூக்கத்துல. ஆனா நேத்து வந்து தூங்கி நின்னுக்கிறான். தூங்குன நேரத்துல கல்யாணம் 8 மாசம் தான் ஆகுது. 8 மாசத்துல வந்து 8 மாசத்துல வந்து ஒரு 2 பொம்பளைங்க வந்துட்டு காரை ஓட்டின்னு வந்து அநியாயத்துக்காக சாவச்சிட்டாங்க. சாவச்சு இன்னைக்கு வந்து நாங்கள் போராட்டத்துக்கு போராடினுக்கிறோம். அக்யூஸ்ட வந்து என்ன பண்றாங்கன்னு அக்யூஸ்ட் வந்து பாதுகாப்பா அனுப்பிச்சு விடுறாங்கம்மா. இப்போ நாங்கள் வந்து ஏழைங்க, எங்களை வந்து பணம் கிடையாது மதிப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ஏழைங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓரமா போங்க, போய் எரிஞ்சு கொளுத்துங்க, எங்க சாவுங்கன்றாங்க. அந்த ஜே ஃபைல பெஸ்னட் டேஸ்ல வந்து எங்க போய் எரிஞ்சு சாவுங்கன்றாங்க. ஆனா வந்து வந்தாங்க அக்யூஸ்டங்க வர வச்சாங்க. காலைல 3 மணிலேருந்து வந்தாங்க. தப்பு பண்ணிட்டாங்க. தப்பு பண்ணிட்டு அந்த ஆக்சிடென்ட் பண்ணவங்க என்ன பண்றாங்கன்னா பாதுகாப்பா அனுப்பிச்சுடுறாங்க. 10 போலீஸ் ஆகுதுங்களா பாதுகாப்பா. அப்போ பணம் இருந்தா ஒண்ணு, பணம் இல்லை ஒண்ணாமா?
ஸ்டேஷனில் நாங்கள் இங்கே எல்லாமே சரி அவங்க வருவாங்க வெயிட் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்லேயே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்டேஷன் என்ன சொல்லிட்டாங்க, அட்வொகேட்டை பேசி சிந்தாரிப்பேட்டை ஸ்டேஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க, இங்கே செக்யூரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை டைவர்ட் பண்ணி நாங்கள் டோட்டலாக சிந்தாரிப்பேட்டைக்கு போகிறோம். சிந்தாரிப்பேட்டை போனதுக்கு திரும்ப அவங்க அந்த கேப்பில் அவங்க இங்கே வந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, பெசன்ட் நகர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க நீங்கள் வாங்கன்னு. என்னோட பேர் விஜய், பையனோட சித்தப்பா. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி நேரத்தில் எங்களை யாருமே பேச விடலை. அவங்களுக்குள்ள பேசிட்டு அவங்கள சேஃபாக வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க.